அனைவருக்கும் ட்ரோஃபி அல்பிடோ கிரிக்கெட் கிளப்பின் 9வது ஆண்டு இந்த கிரிக்கெட் ட்ரோஃபியை நடத்த எங்களுக்கு மாபெரும் உதவி செய்த அன்பு அண்ணாச்சி திரு மரைஜான் அவர்களுக்கு முதலாவதாக எங்களது நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு எங்களுக்கு பெரிதும் உதவி புரிந்த தமிழக வெற்றிக் கழக தோழமைகள் மற்றும் நிர்வாகிகள் மற்றும் தலைவர்கள் அனைவருக்கும் எங்களது நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு எங்களுக்கு பெரும் உதவி செய்த அமலன் டிம்பர் டிப்போ திரு அன்பு தம்பி ரூபன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு சகோதரர் ரூபன் இல்லை என்றால் இந்த டோர்னமெண்ட் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பெரும் உதவி செய்த அன்பு தம்பிக்கு மீண்டும் ஒரு முறையாக கரங்களை தட்டி அவர்களுக்கு எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய அன்பும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் புல்லட் ராஜா அவர்களை இந்த தருணத்தில் வருக வருக என வரவேற்கின்றோம். அன்பு அண்ணன் திரு டேனியல் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். உடன் வந்திருக்கக்கூடிய அன்பு தம்பி கார்த்திக் அவர்களை
இந்த கிரிக்கெட் விளையாட்டு அன்னைக்கு வந்து துவக்கி வைத்தோம். எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அல்பிடோ கிரிக்கெட் விளையாட்டு, அது விளையாட்டு என்பது அதாவது நாட்டை மட்டுமல்ல, நம்மளுடைய எல்லாரையுமே ஊக்குவிப்பது. அது ஒரு பெரிய இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா விளையாட்டுலேயுமே இந்தியா தான் முதலிடத்துல இருக்குது. மற்ற நாடுகளை விட இன்னைக்கு ரொம்ப நம்மளுடைய இந்தியாவினுடைய விளையாட்டு வீரர்கள் ரொம்ப அதிகமான தங்கத்தையும் வெள்ளி பதக்கங்களையும் அள்ளி குவித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நம்மளுடைய விளையாட்டு வீரர்கள் இன்னும் மென்மேலும் விளையாண்டு நல்ல ஒரு வெற்றியை தேடி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அத்துடன் இணைந்து அல்பிடோ கிரிக்கெட் கிளப் சார்பாக ரூபாய் 1000 ரொக்க பரிசும் வழங்கப்படுகிறது.
ப்ளூ ஸ்டார் கிரிக்கெட் கிளப் அணியினருக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற அணிக்கு எங்கள் பாராட்டுகள். திரு புல்லட் ராஜா அவர்கள். அணி அல்பிடோ கிரிக்கெட் கிளப்பின் ஏ அணியினர் ரூபாய் 15,000 ரொக்க பரிசை ஜான்.
அவர்கிட்ட பேசி, அவர்கிட்ட பேசி.